சூப்பர் ஸ்டார் rajinikanth நடித்த கபாலி திரைப்படம் சூப்பர் ஹிட் ஆகி உலகம் முழுவதும் திரையரங்குகளில் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்நிலையில் இரண்டாவது வாரத்திலும் குடும்ப ஆடியன்ஸ்கள் கூட்டம் கூட்டமாக இந்த படத்தை காண வந்து கொண்டிருக்கின்றனர். இந்நிலையில் சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் நேற்று குழந்தைகளுக்காக கபாலி சிறப்பு காட்சி ஒன்று திரையிடப்பட்டது. சிறுவர் சிறுமிகள் கூட்டம் கூட்டமாக இந்த படத்தை காண படையெடுத்து வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் இந்த படம் வெளியாகி 10 நாட்கள் ஆகிவிட்ட நிலையில் சென்னை உட்லண்ட்ஸ் திரையரங்கில் ரசிகர்கள் சிறப்பு காட்சி ஒன்றும் திரையிடப்பட்டது. முதல் நாள் முதல் காட்சி போலவே இந்த சிறப்பு காட்சி ஆட்டம் பாட்டு கொண்டாட்டம் என கோலாகலமாக இருந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.